ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி மகாராஷ்டிராவில் அமோக வெற்றி பெற்று மிகப்பெரும் சாதனை. சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் பேசும்போது, நடந்து முடிந்த ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி மகாராஷ்டிராவில் அதிக இடங்களை பெற்று மூன்றாவது முறை ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், ஜார்க்கண்ட் மாநிலத்தை இரண்டாவதாக தள்ளப்பட்டாலும் குறைந்த வாக்கு வித்தியாசம் பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 10 ஆண்டு கால சாதனைக்கு கிடைத்த வெற்றியாகும். மேலும் மகாராஷ்டிர மக்கள் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது பெரும் மகிழ்ச்சியாகும். மேலும் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமையப்போவது உறுதி என்றும், அப்போதுதான் தமிழ்நாட்டிற்கு விடிவு காலம் பிறக்கும், அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
மண்டலிருந்து கோழிக்கடை கஜபதி பேசுகின்றேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன். இன்று நம்முடைய மகாராஷ்டிராவிலே சுமார் 220 சீட்டுகளை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றது. எப்போது எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கின்றது. அனைத்து சட்டமன்றங்களே பெரிய சட்டமன்றம் அது, அதாவது மகாராஷ்டிரா சட்டமன்றம். அதில் 220 இடங்கள் பெற்றுவிட்டது. உலக நாடுகளெல்லாம் சுற்றி வந்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உலக நாட்டில் புகழ் பெற்று வந்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே மகாராஷ்டிராவிலே எப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்க உலக நாடுகள் எல்லாம் பார்க்கும் என்ற நிலையிலே மிக நம்ம மகாராஷ்டிரா மக்கள், நீங்கள் இவ்வளவு புகழ் பெற்றிருக்கிறீர்கள், உங்கள் கரங்களை வலுப்படுத்த நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு கரங்களை வலுப்படுத்துவதற்காக 220 சீட்டுகளை கொடுத்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில். இதிலிருந்து என்ன தெளிவாக இருக்கின்றது என்றால், மகாராஷ்டிரா வந்துவிட்டது, ஜார்க்கண்டில் நாம் பின்வாங்கினாலும் ஆனாலும் முக்கியமான சீட்டு பெற்றுள்ளோம். அதற்கு சரியான ஒரு பாடம் புகட்டியிருக்கிறார்கள் மக்கள். மகாராஷ்டிரா மக்களை குறை சொல்ல முடியாது, ஆனால் தமிழ்நாட்டு மக்களை குறை சொல்லலாம். தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. வலிமையான நாடு, பல திட்டங்களை கொண்டு வந்த நாடு, அதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் எண்ணத்தில் இல்லாமல் அவர் அவருடைய குறைகளை, அவர்கள் நல்ல செயல்களை எடுத்துக்கொள்ளாமல் திராவிட இயக்கங்களில் சேர்ந்தவர்கள் சிலர் இழிவுபடுத்திக் கொண்டிருக்காங்க. அடுத்தது 2026இலே ஒரு பெரிய மாற்றம் வரப்போகின்றது. தமிழகத்திலே அண்ணாமலையார் தலைமையிலே ஆட்சி அமையப் போகின்றது. எச் ராஜா தலைமையிலும் ஆட்சி அமையப் போகின்றது. அனைவரும் ஒன்று கூடி ஒத்துமையாக நம் பணியை தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து செய்து வெற்றி பெற செய்து 2024 தமிழகம் ஒரு திருப்பு முனையாக அமைய வேண்டும். அந்த திருப்பு முனையிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இடம்பெற்றவர்கள் அனைவருக்கும் பதவியும் கிடைக்கும், பொறுப்பும் கிடைக்கும். மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். அன்றுதான் தமிழகத்தின் சுதந்திரம் பழக்க நாளாக கருத வேண்டும். நம்முடைய எச் ராஜா நேற்று பேசிய போது ஒருவர், அதாவது மக்பூல் என்பவர் இழிவாக பேசுகிறார். அதுதான் கடைசி பேச்சுன்னு. ஏண்டா, உங்களுக்கு பாகிஸ்தான் கொடுத்தாச்சு, பாகிஸ்தானுக்கு போக வேண்டியதான். அதை விட்டுட்டு இது கடைசி பேச்சாக இருக்கட்டும். அதாவது அவருக்கு அவருடைய படைபலம், அதாவது அவருக்கு பாதுகாப்பு விலகினால் அடுத்த நிமிஷமே கடைசி பேச்சாக இருக்கும் சொல்லுகிற மங்குல், உன்னுடைய கட்சியே இருக்காது. நீ யாரை பார்த்து பேசுகின்றாய்? ஒட்டி ஒதுங்கி வேறு மாற்று கட்சியுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு ஒப்பாரி வைக்கும் முனி, உன்னுடைய எஸ்டிபிஐ கட்சியே இருக்காது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எச் ராஜா ஒன்று லேற்பட்டால் இல்ல, பல நாடுகளில் பல மாநிலங்களில் உள்ள அனைத்து தலைவர்களிலும் ஒருவர் தான் நம்முடைய எச் ராஜா அவர்கள். அவருடைய பேச்சை பார்த்தாலே இப்படி இருக்கின்றது. அவர் பேச்சை பார்த்தால் இருக்கிறது, அவர் செயல் பார்த்து பார்த்தால் பயப்படுகின்றீர்கள். ஆனால் சிலர் நம்முடைய இந்து இயக்கங்களில், பரிவார இயக்கங்களில், நம்முடைய இந்து முன்னணியிலிருந்து பிரிந்த சகோதரர்களே ஒன்று கூடி ஒத்துமையாக மக்களை உணர்ச்சி பட்டது போதும். ஆந்திராவிலே கல்யாண சிங் என்பவர் மிக அருமையாக செய்திருக்கிறார். அதுபோல தமிழகத்தில் ஒரு எழுச்சி ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்து முன்னணியிலிருந்து சேர்ந்தவர்கள், இந்து பரிவார இயக்கங்களில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்துக்களை உணர்ச்சிகளை தூண்டி எழுப்பி எதற்காக போராடுகிறோம், இது இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு என்ற குறிக்கோளில் எச்ஆர்ஐ இழிவாக பேசிய அந்த எஸ்டிபிஐயை தடை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு தமிழகத்தில் உள்ள ஏன்னா தமிழகத்தில் செய்ய மாட்டாங்க. மத்தியில் இருக்க ஆட்சி நமது ஆட்சி, அது முற்கோளாக கொண்டு எஸ்டிபிஐயிடம் செய்ய வேண்டும். ஆர்எஸ் இயக்கங்கள், பரிவார இயக்கங்கள், ஊர் ஆர்எஸ் இயக்கம் ரூட் மார்ச் கட்டா கொடுக்க மாட்டீங்க. கஸ்தூரி ஏதோ தவறாக செய்தால் 2 நாள்ல பிடிச்சிருக்கீங்க. ஹைதராபாத்ல போய் பிடிக்கிறீங்க. என்ன செய்தாங்கன்னு எச்ஆர்ஜவை இல்லை என்று செய்வேன் என்றால் கடைசி வார்த்தையாக இருக்கு என்று கூறிய அவரை இன்று கைது செய்யவில்லை. நம்முடைய பரிவார இயக்கங்கள் சேர்ந்த இந்து முன்னணி, இந்து மக்கள் சேர்ந்த அனைவரும் ஒன்று கூடி அங்கங்கே புகார் கொடுக்க வேண்டும். ஆந்திராவிலும் கொடுக்க வேண்டும், கர்நாடகாவிலும் கொடுக்க வேண்டும். எச்சரிக்கையாக கேட்ட கதி நமக்கு தான் என்று கூறிக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இந்த செயல்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, எக்ஸ் ராஜா வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.